ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டே 1ல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கேருந்து நம்ம கிளம்பி ஃபஸ்ட்டு வந்து எங்கே நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்றத நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து டே 2. டே 2 வந்து பார்த்திங்கன்னா புலிகருவியிலேருந்து நம்ம அடுத்து நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படின்றத நான் வந்து காமிக்க போகிறேன். அப்படியே குளிச்சு முடிச்சுட்டு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு பார்க் இருக்கும். நாங்கள் ஊரை முடிச்சுட்டு வரும்போது பார்க்கு கூட போக முடியாது, அந்தளவுக்கு எங்களுக்கு டைமுமே இல்லை. பசங்க வந்து கேட்டனால சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி போய் பசங்களுக்காக கொஞ்ச நேரம் பசங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுதான் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். இது கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஊருக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து அவ்வளோ வேகலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. ஆனால் அங்கே இருக்கும்போது கிளைமேட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சாரல் காற்றோடு நாங்கள் போனது வந்து ரொம்பவுமே வந்து குற்றாலத்தில் சூப்பராக இருந்துச்சு. மெயின் ஃபால்ஸில் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கவுமே விட்டாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் நிறையா தான் இருந்துச்சு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா க்யூவில் வந்து ஜென்ஸுக்கு தனியாக லேடிஸ்க்கு தனியான்ட்டு தனியாக க்யூ மாதிரி வச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி வந்து ரொம்ப ஒரு ஃபோர்ஸாகவும் இருந்துச்சு. சரி போய் ஃபஸ்ட்டு மெயின் ஃபால்ஸில் குளிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மெயின் ஃபால்ஸில் வந்து குளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு டே வந்தப்போ வந்து மெயின் ஃபால்ஸில் வந்து குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து மெயின் ஃபால்ஸில் குளிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சைடில் வந்து பார்த்திங்கனாலே கூட்டம் அந்த அளவுக்கு வந்து நிற்கும், லேடிஸுக்கும் ஜென்ஸுக்குமே. ஸோ க்யூவில் நின்று குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீடியோஸுமே வந்து எடுத்துகிட்டு மெயின் ஃபால்ஸ் போய்ட்டு குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கவுமே போயாச்சு. குளித்து முடிச்சுட்டு நான் வந்து பால்கோவாமே வந்து வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து காமிச்சிருப்பேன். சரி வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தா வந்து பால்கோவாமே வந்து டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பிரித்தாங்க. இது வந்து 90 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் வாங்கியிருந்தோம். பால்கோவா வந்து அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராகவுமே வந்து இருந்துச்சு. பால்கோவாமே வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போகும்போது தனியாக வாங்கிக்கலாம், இப்போதைக்கு இங்கே சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு பால்கோவாமே வந்து வாங்கியிருந்தோம். பால்கோவா சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து ஐந்தருவி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தருவியுமே வந்து கிளம்பியாச்சு. ஐந்தருவியில் பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக இருந்துச்சு. அதே மாதிரி கீவில் தான் வந்து குளிக்க விட்டுருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. குளிச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி பயலுகள்லாம் வந்து செஞ்ச சேட்டைகள் எல்லாமே வந்து அதிகம். எல்லாருமே வந்து இதுதான் வந்து வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்குறதுக்கும் கொஞ்சம் க்யூட்டாக இருந்துச்சு. அதனால் சரி வீடியோ எடுக்கலாம், குட்டியாக இருந்தாலும் என்னென்ன பண்ணுது பாருங்கள், குரங்கு சேட்டைன்றது இதுதான் போல். ஸோ அதனால் ஷூட் பண்ணலான்னு வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ செய்கிறத வந்து என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள்.
வந்து அந்த சைடு குரங்குங்க தான் நிறையா இருக்கும். ஆனால் வந்து என்ன நம்ம கையில் வச்சுருந்தாலுமே பிடுங்கிட்டு ஓடிடும். அந்த அளவுக்கு வந்து நிறைய குரங்கு தான் இருக்குமே. குற்றாலம் அப்படின்னும் போது நிறைய குரங்கு இருக்கும். நிறைய சேட்டை பண்ணிக்கிது. இப்போ குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கடை நிறையா இருக்கும். குளிச்சு முடிச்சோடனே பசிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் ப்ரெட் ஆம்லேட்டு வித் வந்து மாஃபிக்கு வந்து மேகி இதெல்லாம் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது வந்து ஃபால்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பஸ்ஸுமே வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. சரி குளிச்சுட்டு நம்ம மறுபடியும் குற்றாலமே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயாச்சு. போயிட்டு ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சாப்பிட்றதுக்காக வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃப்ரூட்ஸாக வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் லம்டான் பழம் தான் நாங்கள் வந்து அதிகமாக அங்கே சாப்பிட்டது. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. போகிற வழியில் அந்த கடைலாம் பார்த்துட்டே போகலாம், அப்படின்னு நம்ம என்னென்ன வாங்கணுமோ திங்ஸ்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். ஒவ்வொரு ஊருக்கு போகிறோன்னும் போது ஏதாவது ஒரு ரிமெம்பராக ஏதாவது நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில திங்ஸ் எல்லாமே வந்து வாங்குவோம். அதே மாதிரி தான் இங்கே வந்து மிளகு, அப்புறம் ஜீரகம், பட்டை அதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதனால் என்னென்ன ரேட்டுன்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருந்தோம். ஆனால் நம்ம ஊரோட இங்கே கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ரேட் வந்து கொஞ்சம் கூட தான் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குற்றாலத்தில் ஜாதிக்காய், ஊறுகாய் இதெல்லாமே நாங்கள் வந்து எப்போதும் போல் வாங்கிட்டு போவோம் வீட்டுக்கு. ஸோ அதனால் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து குறிஞ்சிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அதனால தான் ஷூட் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து ஒரு சில கிளிப்ஸு இதெல்லாம் வந்து ஒரு மெமரிஸாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளிப்ஸு இதெல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். அதை தான் அவங்கள்ட்ட ஷூட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து எது எடுத்தாலுமே 10 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இங்கேயுமே கொஞ்சம் வந்து திங்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நிறையா கடைகள்லாம் வேறு இருந்துச்சு. இங்கே வந்து குற்றாலத்தை பொறுத்த வரைக்கும் சிப்ஸு தான் ஃபேமஸ்ஸு. ஸோ நல்லா ஜோதி சிப்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடைகள் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வாங்குறது ஜோதி சிப்ஸில் தான் வாங்கியிருந்தோம். இங்கே வந்து ஹல்வா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். லாலா ஹல்வா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. இது வந்து ஃபஸ்ட்டுலாம் வந்து நான் போகும்போதெல்லாம் 10 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 20 ருபீஸ்க்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நேந்திரம் பழம் வந்து சிப்ஸு போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த தோலெல்லாம் உரிச்சிக்கிட்டு அதை ஒரு கிளிப்பிங்காக தான் உங்களுக்கு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நமக்கு வந்து ஃபைனலாக ஹல்வாமே வந்து வாங்கியாச்சு. ரொம்பவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. சுட சுட இருந்ததுனால நமக்கு வந்து ரொம்பவும் டேஸ்டியாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து சாப்பிடல, நான் ரூமுக்கு வந்து தான் வந்து சாப்பிட்டேன். பாப்பாக்கெல்லாம் மட்டுமே வந்து வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து அதோட எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து எண்ணெயோட ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆஃபிக்குமே வந்து ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு சாப்பிட்டு பார்த்ததில். அதோட ஹல்வாமே வாங்கிட்டு வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸு இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டே வந்தோம். நான் வந்து ரூமுக்கு வந்து தான் ஹல்வாவே வந்து சாப்பிட்டேன். ஏன்னா கையில் கொஞ்சம் திங்ஸ்லாம் இருந்ததுனால சாப்பிட முடியல. அங்கே ரூமுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆறாமல் நல்லாவே வந்து இருந்துச்சு. ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. இந்த விலாகை இதோட வந்து முடிச்சுக்கிறேன். நம்ம வீடியோஸ் வந்து ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோ. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். கொஞ்சமாக வந்து ஸ்நாக்ஸுமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து பொட்டேட்டோ சிப்ஸு ரொம்பவும் வந்து நல்லா இருந்துச்சு. நைட்டுக்கு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு கீழே வந்து ஒரு இலை மாதிரி வச்சு அதில் வந்து சட்னி இதெல்லாம் வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்ம ஊரோட கொஞ்சம் கம்மி தான். ஏதோ ஓரளவுக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நைட் டின்னருமே வந்து முடிச்சாச்சு. இதுக்கு அடுத்த நாள் வந்து நாங்கள் எங்கெங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோஸாக வந்து வரும். ஆஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை வந்து வாங்கிட்டா போல். இட்லியுமே பார்த்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேன்னு தான் வந்து சொல்லுவேன். ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் எங்கெங்கே போகிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.